Favourite Tamil movie?
Ulagam Sutrum Valiban.
Oh okay.
காரியம் அந்த டைம்ல அந்த மாதிரி படம் எடுக்க முடியாது. லைக்.
Sri media Tamil நேயர்களுக்கு மூத்த பத்திரிகையாளர் ஆர் கண்ணன் அன்பு வணக்கம். இன்னைக்கு நான் என்ன பேச போறேன் தெரியுமா? எல்லாரும் அப்படியே பூரிச்சு போய் சந்தோஷமா ரசித்த, இன்றும் நம் மனதில் என்றும் மனதில் தங்கும் ulagam sutrum valiban, புரட்சி தலைவரின் அற்புதமான காவியம், அதை பற்றி தான் பேச போறேன். என்ன படம், என்ன படம், என்ன படம், எத்தனை நாடுகள், எத்தனை காட்சிகள். அந்த படம் ஆரம்பத்திலேயே நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் அப்படின்னு கண்ணீர் குரல்ல சீர்காழி கோவிந்தராஜன் பண்ணார் பாத்தீங்களா? அப்பவே புரட்சி தலைவருடைய வெற்றி ஆரம்பமாயிடுச்சு, அப்பவே துவங்கிருச்சு. எவ்வளவு தடைகளை மீறி உலகம் சுற்று வாலிபன் வந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்ப ஆளுங்கட்சி வந்து அந்த படம் வரவே கூடாதுன்னு திட்டமிட்டு சதி பண்ணாங்க. மதுரை அரசியல் பிரமுகர் ஒருத்தவர் இந்த படம் விஜய் வந்தா நான் புடவை கட்டிக்கிறேன்னாரு. ரசிகரெல்லாம் புடவை அனுப்பிச்சாங்க அவருக்கு. அந்த படத்துல இடம்பெற்ற பாடல்கள் ஆக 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 என்ன அற்புதம். எம்எஸ்வி வந்து அப்படியே மனம் லயிக்கும்படி, என்றென்றும் மனசில் அப்படியே தங்கி இருக்கும்படியாக அந்த பாடல்கள் போட்டிருப்பார், மியூசிக் போட்டிருப்பார். பாடல்கள் அருமையா இருக்கும். எல்லா பாட்டும் எல்லா பாட்டும் எல்லா பாட்டும். உலகம் அழகு கைகளின் சுரங்கவும் எப்படி இருக்கும், ஆனனே ஓடிவா அப்படி அந்த டிஎம்எஸ் குரல் அப்படியே தேனா இருக்கும். அதுக்கு நடிகை புரட்சி தலைவருடைய நடிப்பு சூப்பரா இருக்கும். அப்படியே வந்து நின்னாருன்னா போறோம். அப்படியே மதுரை மீனாட்சி தேட்டரில் தான் சார் படம் வந்தது. இதுல ஒரு ரொம்ப வித்தியாசமான விஷயம் சொல்லணும். எம் எஸ் ராமகிருஷ்ணன் அவர் டிவிஎஸ் வேலை பார்த்து ரிட்டையர் ஆகிட்டார். இப்போ அவர் என்னுடைய நல்ல நண்பர், என்னோட வயதில் பெரியவர் தான், பத்து வயசு பெரியவராக இருக்கும். நல்ல நண்பர். ஆனால் சின்ன வயசுலேருந்து அவர் என்னை போலவே தீவிர mgr ரசிகர். அவர் அந்த படத்திற்கு முதல் நாள் இரவே போய் படுத்து விட்டார். ulagam sutrum valiban Madurai Meenakshi தியேட்டரில் தான் வெளியாச்சு. இதில் ஒரு இன்னொரு முக்கியமான செய்தின்னு சொல்ல, மதுரை மதுரை மீனாட்சி தியேட்டருடைய ஓனர் இருக்கார் பாருங்க. அவர் வந்து வேடிக்கையாக இருக்கும். இந்த கும்பல் அப்பெல்லாம் எப்படி கூட்டம், அப்பெல்லாம் தேட்டரில் கூட்டம் போய் பார்க்க முடியாது. சும்மா பெரிய அஜித் விஜய் படத்துக்கு வேணா ஒரு ரெண்டு நாள் ஒரு நாள் கூட்டம் இருக்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒன்றும் இருக்காது, எல்லாம் காத்தாடும். அந்த மாதிரி கிடையாது. அப்போ படம் துவங்கியது முதல் கடைசி நாள் வரை கூட்டம் இருந்தது புரட்சித் தலைவர் mgr படங்களுக்கு மட்டும்தான். அது எல்லாரும் ஒத்துக்கக்கூடிய விஷயம். அதுவும் உலக சுற்றுலான்னு கேட்க வேணாம். ஒரு வருஷம் ஓடிச்சு சார் மீனாட்சி தேட்டரில். எந்த படம் ஓடும்? ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஓடிச்சு. அப்படியே எல்லாரும் பிரமிச்சு போயிட்டாங்க அந்த படத்தை பார்த்து. இப்பவும் நூறு லட்சம் தடவை பார்க்கலாம். இந்த கோயிலுக்கு போற மாதிரி போயிட்டு வருவோம் சார் அந்த படம் பார்க்க, கோயிலுக்கு போற மாதிரி போயிட்டு வருவோம். அந்த ஓனர் இருக்கார் பாருங்க, ஓனர் அவர் வந்து கையில குச்சி எடுத்துட்டு அந்த கூட்டத்தை மேலே ஏறி நின்று விரட்டுவார். ஓனர் அப்படி விரட்டி பார்த்துருக்கீங்களா? அதெல்லாம் மறக்கவே முடியாது. அவர் விரட்டி அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துவார் வரிசையில் நிற்கிறது. அப்போல்லாம் எண்பது பைசா, தொண்ணூறு பைசா, ஒன்று நாற்பத்தஞ்சு, ரெண்டு, ரெண்டு தொண்ணூறு தான் கடைசி, அவ்வளோதான் டிக்கெட். இப்போ மாதிரி நூறு, இரநூறு, ஐநூறு, ஆயிரம்னா கிடையாது. அப்படி ஒரு ஸ்டேஜ். அப்போ அப்போ வரிசையில் நிற்கிற போது என்னுடைய நண்பர் ராமகிருஷ்ணன் போய் நின்னார் முதல் நாள் இரவே. இதெல்லாம் எங்கேயாவது நடக்குமா? உலகத்திலேயே நடக்காது எந்த நடிகருக்கும், புரட்சி தலைவருக்கு மட்டும்தான் தான் நடக்கும். முதல் நாள் போய் படுத்துடுவார். படுத்தா நான் போய் அவருக்கு காஃபி டீ வாங்கி கொடுத்துட்டு வருவேன். அப்பப்போ டிஃபன் ஏதாவது வாங்கி கொடுத்துருவேன், ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்குறேன். இப்படி நைட்டு ஏழு மணிக்கே படுத்துட்டார் வரிசையில். எல்லாரும் வரிசையாக படுத்துருக்காங்க. காலையில் ஷோ ஆரம்பம். இப்போ மாதிரினா ஒம்பது மணி ஷோனா கிடையாது, எப்போ வழக்கப்படி பத்து மணி தான். எட்டு மணி, அதிகாலை மூணு மணி, நாலு மணி அதெல்லாம் இப்போ நடக்குது. அந்த மாதிரினா அப்போ கிடையாது. புரட்சி தலைவர் உலகம் சுற்றும் வாலிபன் வந்து நல்லபடியாக ரீல் பெட்டி வந்துருச்சு. அப்படின்னா ரீல் பெட்டி தானே, டிஜிட்டல் கிடையாது. ரீல் பெட்டி வந்தாச்சு. பல தடைகளை மீறி உடைத்தெறிந்து வந்தார். வந்தாச்சு. படம் போட வரப்போ டிக்கெட் கொடுக்க போகிறாங்க. அப்போ பார்த்தீங்களா எப்படி சுனாமி வந்தது பார்த்தீங்களா கடல்ல, அது மாதிரி சுனாமி மாதிரி எங்கேருந்தோ ஒரு கூட்டம், mgr ரசிகர்கள் தான், அவங்களும் mgr ரசிகர்கள் தான். அப்படியே வந்து ஏற்கனவே வரிசையில் நின்னவங்களை பூரா வெளியில தள்ளிட்டாங்க. அவங்க முன்னால போயிட்டாங்க. என்னுடைய நண்பர் தூக்கி வீசப்பட்டார். ஆமா, கீழே உருண்டு கிடக்கார். என்னடா என்ன ராமகிருஷ்ணா அப்படிங்கிற, கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணாங்கிறார். என்ன பண்ண முடியும், ராமகிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு உட்காந்துருக்காரு. டிக்கெட் கிடைக்கும்னு நினைச்சேன், எப்படி ஆயிடுச்சே அப்படின்னாரு. கவலைப்படாத, எங்கள் அப்பாவுக்கு தேட்டர் ஓனர் ஃப்ரெண்டு தான், கொஞ்சம் முதல் ஷோ இன்னைக்கு ஒரு நாள் விட்டுருவோம், நாளைக்கு கேட்டு அப்பாவை ஃபோன் பண்ண சொல்லி டிக்கெட்டை வாங்கிட்டு போவோன்ட்டேன். அப்புறம் அடுத்த நாள் அந்த மாதிரியே போயிட்டு வந்தோம். எதுக்கு சொல்ல வரேன், நானும் எப்படியாவது படம் பார்க்கணும்னு அந்த கூட்டத்தோட கூட்டமாக உள்ள போக பார்த்தேன். என்ன டக்குன்னு தூக்கி, அப்ப சின்ன பையன் தானே, ஸ்கூலில் படிச்சிருந்தேன், தூக்கி எறிஞ்சிட்டாங்க என்னையும். அப்படியே பந்து மாதிரி வந்து வெளியிலே வந்துட்டோம். இதுல என்னன்னா தலைமையில நடப்பாங்க, தலைமையில நடப்பாங்க. ஒருத்தவன் தலைமையில இன்னொருத்தவன் நடந்து உள்ள போய் இறங்கிடுவாங்க, டிக்கெட் வாங்க. இதெல்லாம் நினைச்சு பார்க்க முடியுமா சார்? கற்பனை சொன்னா கூட நம்ப மாட்டாங்க சார் இப்போ உள்ள ஜென்ரேஷன். இப்படி நான் படம் பார்த்தாங்க. இப்போ ஆன்லைன் புக்கிங் அப்படி நீட்டாக போகிறாங்க, இறங்குறாங்க, காரில் இறங்குறாங்க, டூ வீலரில் போகிறாங்க, அப்படி ஜாமுன்னு உள்ளே போயிட்டு ஜாமுன்னு வந்துடுறாங்க. படமும் ஜம்முன்னு ரெண்டே நாளில் போயிடுது. என்ன பண்ணுறது, என்ன பண்ண முடியும் இந்த திரையுலகத்தை? சரி எப்படியோ. ஆனாலுமே இப்போவும் நல்ல திறமைசாலிகள் இருக்காங்க, நல்ல படங்கள் வரதான் செய்யுது, இல்லைன்னு அதை மறுக்க முடியாது. நாம நல்ல நல்ல இளைஞர்கள் தங்களுடைய திறமையை காட்டி ஜெயிச்சுட்டு தான் இருக்காங்க, அதில் எந்த விதமான ஒரு சந்தேகமும் கிடையாது. அது அது எதுக்கு சொல்ல வரேன், இந்த உலகம் சுற்றும் வாலிபன்ல நிலவு ஒரு பெண்ணாகி அந்த பாட்டு, அப்புறம் சிக்கு மங்கு சிக்கு மங்கு செக்கப்பப்பா, இப்பவும் குழந்தைகளுக்கு பிடிச்ச பாட்டா இருக்கும். இதை போய் பாருங்க, குழந்தைகள் ரொம்ப ரசிக்கும். சிரித்து வாழ வேண்டும் பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே, உழைத்து வாழ வேண்டும் பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே, சிரித்து வாழ வேண்டும் பிறர் சிரிப்பில் வாழ்ந்திடாதே. அந்த மாதிரி பாட்டு எவ்வளோ அருமையா இருந்துச்சு. எல்லாத்துக்கும் மேல மேட்டார் உங்கரிட்டாவோட பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ, அந்த பாட்டுனா தியேட்டர்ல அப்படியே கத்துவாங்க, குதிப்பாங்க, பேப்பரை விட்டு தூக்கி எறிவாங்க, பேப்பரை கட் பண்ணி கொண்டு வந்துருவாங்க, எறிவாங்க, அப்படியே ஆரத்தி எடுப்பாங்க, சூட சூடம் காமிப்பாங்க படத்துக்கு தியேட்டர் திரைக்கு முன்னால. அப்பா என்ன மக்களமா இருக்குங்கிறீங்க. படம் பார்க்கறதுனா எம்ஜிஆர் ரசிகர்களோட பார்க்கணும் சார். அப்படி ஒரு குதூகலம், ஒரு சந்தோஷம், சந்தோஷத்தோட எல்லையை பார்த்துருக்கோம் சார் நாங்கள். இப்போனா அந்த மாதிரி பார்க்க முடியுமா? படத்தில் அப்படியே அமைதியாக உட்காந்து பார்க்குறாங்க. ஜோக்ஸ் வந்தால் கூட சிரிக்க கூட மாட்டேங்கிறாங்க, உம்னு இருக்காங்க. அப்படின்னு அப்படின்னா ஜோக்ஸ் வந்தால் சிரிப்பாங்க. அவ்வளவு அருமையான ஒரு காலம் அது, பொற்காலம். எம்ஜிஆர் காலம் பொற்காலம், அதில் சந்தேகம் இல்லை. அதுவும் உலகம் சுற்று ulagam sutrum valiban வந்து எவ்வளவு அந்த காலத்தில் அப்படி இருக்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லி யார் சொன்னார்னா நடிகர் mohanlal ஒரு பேட்டியில் இப்போ சொல்லியிருக்கார். மலையாள நடிகர் சூப்பர் ஸ்டார் mohanlal அவ்வளவு இதாக பாராட்டியிருக்காரு. அந்த மாதிரி அந்த நேரத்துலனா அப்படி ஒரு படமா எவ்வளவு வெளிநாடுகள் போய் சார். எல்லாத்துக்கும் மேலே வந்து இந்த படத்துல வந்து மிகப்பெரிய ஒரு உச்சகட்டமான அதிசயம் என்ன தெரியுமா? பிரமிக்க வைக்கிற அதிசயம் எடிட்டிங். புரட்சி தலைவர் தான் அந்த படத்துக்கு இயக்குனர். கணவன் சில படங்களுக்கு தான் அவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. நாடோடி மன்னன் பண்ணாருன்னு நினைக்கிறேன். அப்புறம் வேற ஏதோ படத்துக்கு ரெண்டு மூணு படத்துக்கு பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன் புரட்சி தலைவர். பட் வந்து ulagam sutrum valiban டைரக்ஷன் எம்ஜிஆர்னு போடுற போது அப்பா என்ன சந்தோஷங்கிறீங்க. அந்த மாதிரி குதூகலத்தை பார்க்கவே முடியாது. அந்த படம் வந்து பார்க்க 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 திகட்டாத படம் சார். இப்பவும் பார்க்கலாம். நூறு நானா நீங்கள் சொன்னால் நம்புவீங்களா? நூறு தடவைக்கு மேலே பார்த்துருக்கேன். நீங்கள் நம்பவே மாட்டீங்க. டெய்லி போயிட்டு வருவோம் சார். நம்ம கோயிலுக்கு போயிட்டு வர மாதிரி போவோமா? என் ஃப்ரெண்டு செல்லம்னு அப்போ இருந்தார், இப்போ he is no more. செல்லம், அப்புறம் வந்துட்டு சுவாமிநாதன், வெங்கடேசன், எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றா கிளம்பிடுவோம். இந்த ராமகிருஷ்ணன், எம் எஸ் ராமகிருஷ்ணன், எல்லாரும் படத்துக்கு போயிடுவோம். போயிட்டே இருப்போம், போயிட்டு வந்துட்டே இருப்போம். போர் அடிச்சதுன்னா உடனே என்ன ulagam sutrum valiban போமா, சரி போயிடுவோம். கொஞ்சம் கூட போர் அடிக்காது சார். போய் பார்த்துட்டு சந்தோஷமாக பார்த்துட்டு வருவோம். எப்படி முதல் நாள் இருக்க வரவேற்பு சத்தம் குதூகலமாக கை தட்டுறாங்களோ குதூகலிக்கிறாங்களோ எம்ஜிஆர் ரசிகர்கள், கடைசி காட்சி வரையும் நாளைக்கு படம் தேட்டரை விட்டு போக போகுதுன்னா கடைசி காட்சி வரையும் இருக்கும் சார். இந்த மாதிரி அதிசயங்கள் யாருக்கு நடந்திருக்கு? எந்த நடிகருக்கு நடந்திருக்கு? புரட்சி தலைவருக்கு மட்டும்தான் நடந்திருக்கு. அதனாலதான் அவர் பேர் என்ன நிலையா இருக்கு. ஏன் நம்ம சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஏன் பேர் வச்சிருக்காங்க? அவருடைய கொடை உள்ளத்துக்காகவும் அற்புதமான நல்ல உள்ளத்துக்காகவும் தான் அது இருக்கு. இதை இப்போ உள்ள பெரிய மனுஷங்களும் நடிகர்களும் சிந்திக்கணும். நம் ஆனா புரட்சி தலைவராக எந்த நடிகரும் ஆக முடியாது, தலை கீழே நின்னாலும் ஆக முடியாது. சும்மா அதெல்லாம் வந்து முயற்சி முயற்சி கூட பண்ண முடியாது, வேண்டாம். கிட்டக்க நினைச்சு பார்க்காத, தயவுசெய்து அவரோட ஒப்பிடாதுங்க யாரையும். mgr மாதிரி அப்படின்னு சொல்லவே சொல்லாதுங்க. mgr மாதிரியோ சிவாஜி மாதிரியோ யாரும் வர முடியாது. mgr அடுத்தபடி நம்ம ரொம்ப பாராட்டுறது சிவாஜி கணேசன் தான். நடிப்புல அவர் கேட்கணுமா? எம்ஜிஆரே பாராட்டினவர் சிவாஜி. அதனால எதுக்கு சொல்ல வரேன், அதில் வந்து தங்கத்தோணியிலே அந்த பாட்டு ரொம்ப நல்லா இருக்கும். அதுபோல் அந்த புத்தர் கோயிலில் நம்பியாருடைய ஸ்டண்ட்டு அப்பா சூப்பர் சூப்பர் சூப்பராக இருக்குங்க. அந்த எதிர்பார்க்கவே முடியாது. நம்பியார் ஆக்ரோஷமாக மோதுவார் எம்ஜிஆரோட. அதே மாதிரி நாய்களை கூட்டிகிட்டு வந்து மனோகர் வந்து இந்த நாயோட திறமையை பாருங்க அப்படின்னோடனே நாயோட திறமையை அவர் பார்க்கட்டும், என் திறமையை நீ பாருன்னு வெளியில தப்பிச்சு போயிடுவார். அந்த சீனும் என்னைக்குமே ரசிக்கும்படி இருக்கும். அது வந்து செதுக்கி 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 எடுத்திருப்பார். எடிட்டிங்னா எப்படி இவ்வளவு சீன் எடுத்து எடிட்டிங் எப்படி பண்ணாரு? எடிட்டிங் மேதை. பாடல்கள் ஹிட்டாச்சு. அந்த படத்தில் ஏதாவது ஒரு குறை சொல்ல முடியும், ஒரு காட்சி கூட போர் அடிக்காது சார். அப்படியே போயிட்டே இருக்கும். பார்க்க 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 எப்படி ஆனந்தமோ ஆனந்தமாக பார்க்கலாம், சந்தோஷமாக பார்க்கலாம். அவ்வளோ பிரமாதமான படம் ulagam sutrum valiban. அது மாதிரி படம் நீங்கள் வராது, எடுக்கவும் முடியாது. அதனால் அந்த நினைவுகளை உங்களோட பகிர்ந்து கொள்வதில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் நிச்சயமாக. அதுபோல் அதில் வந்து அந்த அதுவும் ரொம்ப வித்தியாசமாக எடுத்திருப்பார். அவள் ஒரு நவரச நாடகம் அந்த பாட்டு. அப்புறம் நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ நீரலையின் நீலாகி அப்படின்னு ஒரு அந்த பாட்டு. என்ன பாட்டு, அப்படியே ரசித்து ரசித்து பார்க்கலாம். இப்பவும் கேட்டுக்கிட்டே இருக்கலாம் சார். எத்தனை தடவை கோடி தடவை பார்த்தாலும் சலிக்காத ஒரே படம் ulagam sutrum valiban. நன்றி. நீங்களும் நிச்சயம் ulagam sutrum valiban இதுவரையும் பார்க்காதவங்க அவசியம் பார்த்துருங்க. நிச்சயமா யூடியூப்ல போட்டால் வந்துரும்னு நினைக்கிறேன். பாருங்க அவசியம். நன்றி, வணக்கம்.